வாழ்வை உறுதிப்படுத்தும் நோக்கமாக கொண்ட உயர்கல் உடற்கல்வி ஆசிரியர் வளநூல் வெளியிட்டு சிறப்பிக்கப்படுகிறது. அனைத்து விருந்தினர்கள் கைகளிலும் இந்த புத்தகம் தற்போது குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர். பள்ளிக்கல்வித்துறையின் அனைத்து வகையான பள்ளிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான விளையாட்டு சாம்பியன்கள் நிறைந்திருக்கும் இந்த அரங்கில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பரந்தாமன் அவர்களே, பள்ளி கல்வித்துறையுடைய அரசு முதன்மைச் செயலாளர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய துணைத் தலைவர் திரு முத்துக்குமார் அவர்களே, பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்களே, இயக்குநர்கள் திரு நரேஷ் அவர்களே, திரு குப்புசாமி அவர்களே, இணை இயக்குனர் சசிகலா உள்ளிட்ட பள்ளி கல்வித்துறையுடைய அலுவலர்களே, தனியார் பள்ளி சங்க தலைவர் அண்ணன் அரசகுமார் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, சுதாகர் அவர்களே, சகோதரர் வேலு உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர் அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு தியாகராஜன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, அன்பிற்குரிய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கு சர்டிபிகேட்ஸ், பாராட்டு சான்றிதழ்கள் வழங்குகின்ற இந்த விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். பள்ளிகளிலிருந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டு என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகும்.
இதனை தொடர்ந்து செய்து வருகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துறை இப்படி செய்வது, தொடர்ந்து இதை செய்வது ஒரு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. தமிழ்நாட்டிலிருந்து இளம் விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்பதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கின்றன. பாட புத்தகத்துல சிலபஸ்ல இருந்து கிடைக்கின்ற கல்வி மட்டுமல்ல, விளையாட்டின் மூலமும் நிறைய விஷயங்களை மாணவர்கள் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். Cooperation, team work, confidence, friendship, strategy, planning, execution என வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை குணங்களையும் நமக்கு விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் கற்றுக் கொடுக்கிறது. சாதாரணமாக பாட புத்தகத்தை மட்டும் படிக்கிற பொழுது இதையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியாது. எனவே படிப்பிலும் விளையாட்டிலும் ஈடுபடக்கூடிய மாணவர்கள் நீங்கள் எப்பொழுதுமே தனி சிறப்போடு இருப்பீங்க. கல்வியிலும் கவனத்தும் செலுத்த வேண்டும், அதே நேரத்தில் விளையாட்டிலும் உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். விளையாட்டுன்னா தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் தவறாமல் நீங்க பயிற்சி செய்ய வேண்டும். எப்பவாச்சும் கிரவுண்டு பக்கம் தலை காட்டினா போதும்னு மட்டும் இருந்துடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய திறமை உங்களை அறியாமலே அது கூடிக்கொண்டே போகும். நீங்கள் அடுத்தடுத்த உயரங்களை தொடுவதற்கு தொடர்ந்து நீங்கள் பிராக்டிஸ் செய்ய வேண்டும். மேன்மேலும் போட்டிகளில் அதிகமாக பங்கேற்க வேண்டும். விளையாட்டை பொறுத்த வரைக்கும் வெற்றி எவ்வளவு முக்கியமோ விடாமுயற்சியும் அதே அளவுக்கு முக்கியம். நைன்டீன் நைன்டி டூ அப்ப நடந்த அந்த ஒலிம்பிக் கேம்ஸ்ல எத்தனையோ பேர் பதக்கங்களை வென்றிருப்பாங்க. ஆனா நைன்டீன் நைன்டி டூ ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஒருத்தரோட பேர் நம்ம அத்தனை பேருக்குமே ஞாபகம் வரும். அவருடைய பேர் தான் பிரிட்டிஷ் ஓட்டப்பந்தய வீரர் டெரிக் ரெட்மன் அப்படிங்கிறவரோட பேர். அவர் பதக்கம்லாம் வெல்லல, ஆனால் அவரை ஏன் எல்லாருக்கும் தெரியுதுன்னா அந்த ஒலிம்பிக்ல அவர் வெளிப்படுத்திய விடாமுயற்சி என்பதுதான் அதற்கு காரணம். அந்த ஒலிம்பிக்ஸ்ல ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்பொழுது பாதி தூரத்துல ஓடிட்டு இருக்கும் போதே அவருக்கு கடுமையான தசைப்பிடிப்பு, ஹாம்ஸ்ட்ரிங் மசில் கிராம்ப் ஆயிடுச்சு. அதனால அதுக்கு மேல அவரால் ஓட முடியல. ஓட முடியாம இருந்தாலும் தன்னுடைய கால்களால நொண்டிக்கொண்டே அந்த டார்கெட் வரைக்கும் போய் அவர் ரீச் பண்ண ட்ரை பண்ணார். அதை பார்த்து அவருடைய அப்பாவும் ஆடியன்ஸ்ல இருந்து வெளில ஓடி வந்து தன்னுடைய மகனுக்கு கையை பிடிச்சிட்டு அவரும் ஓட ட்ரை பண்ணார் அந்த ரேஸ்ல.
அங்க இருந்த பாதுகாவலர்கள் அவங்கள வந்து ட்ராக்கை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க அப்பாவும் பையனும் சொன்னாங்க, எங்களை விட்டுடுங்க, ட்ராக்கில் நாங்க ஓட வேண்டும், எங்களுடைய லட்சியம் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இலக்கை அடைந்து விட வேண்டும் என்பது அப்படிதான் அவங்க சொன்னது. We don't want to win but we want to finish the race அப்படின்னு சொன்னாங்க. ரெட்மண்ட் கடைசி வரைக்கும் அந்த கடைசி கோடு வரை கொண்டு போய் சேர்த்தது அவங்களுடைய அப்பா. ரெட் டெரிக் ரெட்மன் இந்த விடாமுயற்சியை உறுதியையும் பார்த்து மைதானத்தில் இருந்த லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் எழுந்து நின்று அவங்க ரெண்டு பேருக்குமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க. இதை நான் இங்க எதுக்காக சொல்றேன்னா, வெற்றிகள் மட்டும்தான் வரலாற்று நிலைக்கும் என்று கிடையாது. சில நேரங்கள்ல விடாமுயற்சியும் வரலாற்று நிலைக்கும் என்பதற்கு டெரிக் ரெட்மன் தான் மிகச்சிறந்த உதாரணம். ஆகவே என்ன இடையூறு வந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியை நீங்கள் தயவு செய்து கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு அனைத்து வகையிலும் துணை நிற்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய விளையாட்டுத்துறையும் இருக்கிறது. நானும் என்றைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தனாக, உங்களுடைய அண்ணனாக, உங்களுடைய எல்லா முயற்சிக்கும் துணை நிற்பேன். நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு சென்று விளையாடுகின்ற போது உங்களுக்காக உதவிட Tamil Nadu champions foundation, Tamil Nadu champions அறக்கட்டளை என்றைக்குமே உங்களுக்கு துணை நிற்கும். அதன் மூலம் நிதி உதவி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வாங்குவதற்கு என்றைக்கும் உதவிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகின்றோம். ஆகவே நீங்க அத்தனை பேரும் சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன், சாம்பியன்ஸ் அறக்கட்டளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக Tamil Nadu champions dot S D A T dot I N என்கின்ற இணையதளத்தில், அந்த வெப்சைட்ல நீங்க என்னைக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு உடனடியாக அந்த உதவிகள் செய்யப்படும். அதே மாதிரி இந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை, தமிழ்நாடு சிஎம் ட்ரோஃபி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை தொடங்கி இருக்கின்றோம். கிட்டத்தட்ட பிரைஸ் மணி மட்டும் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் தமிழ்நாடு சாம்பியன் தமிழ்நாடு சிஎம் ட்ரோஃபி மூலமாக கொடுக்கப்படுகின்றது. அதிலையும் நீங்க கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், பல நிகழ்ச்சிகள்ல உங்ககிட்ட பல முறை நான் சொல்லியிருக்கின்றேன். அதாவது மாணவர்கள் சார்பாக டீச்சர்ஸ் கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், பிடி பீரியடை எந்த டீச்சரும் தயவு செய்து கடன் வாங்கி அதுல பாடம் நடத்தாதீங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சரையும் வச்சுக்கிட்டே தான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். வேணும்னா சயின்ஸ் மேக்ஸ் டீச்சர்ஸ் உங்களோட பீரியட்ல மாணவர்களை தயவு செய்து பிடி பீரியடுக்கு கடன் கொடுங்க.
ஏ- ஏன்னா பிடி பீரியடுங்கிறது ஒவ்வொரு மாணவர்களுடைய உரிமை. அதுல நிச்சயமா நீங்க விளையாட வேண்டும். ஸ்போர்ட்ஸ் பிராக்டிஸ் பிராக்டிஸ்க்கு நீங்க அதை எடுத்துக்க வேண்டும். இங்க இவ்வளவு மாணவர்கள் மெடல்ஸ் வாங்கி இருக்கிறத பார்க்கும்போதே எனக்கு தெரியுது, இப்பெல்லாம் பிடி பீரியட்ல நீங்க விளையாட அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களால உணர முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. அதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கின்றேன். பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், அவர்களுடைய ட்ரெயினர்ஸ், கோச்சஸ், பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்தையும் தெரிவித்து, இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், விளையாட்டு வீரர்கள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிடி பீரியட் பிடி பீரியட் மாணவர்களின் உரிமை என அழுத்தமாக சொன்ன மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல்களுடன் மனமார்ந்த நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். தற்போது ஐந்தாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டு சான்றுகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அரியலூர் மாவட்ட மாணவி அக்ஷயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்று நாட்டிற்கும் மாநிலத்திற்கும் பெருமை தேடி தந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தற்போது சான்றுகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். அக்ஷயா அவர்களுக்கு சான்று வழங்கப்படுகிறது. அரசு பள்ளி மாணவி. மாநில அளவில் குத்துச்சண்டையில் வெள்ளிப் பதக்கம் வென்றிருக்கிறார் அக்ஷயா அவர்கள். அரியலூர் மாவட்டம் அரசு பள்ளி மாணவர் ஜீவா அவர்கள் பால் பேட்மிண்டன் மாநில அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார். செங்கல்பட்டு மாவட்டம் அபிதா அவர்கள் தேசிய அளவிலான ரக்பி போட்டியில் தங்கம் வென்றிருக்கிறார். ஹிதேஸ்வரன் தனியார் பள்ளி மாணவர் சர்வதேச அளவில் ஸ்கேட்டிங் போட்டியில் தங்கம் வென்றிருக்கிறார். சென்னை கீர்த்தி ஸ்ரீ அவர்கள் செஸ் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். பல செஸ் சாம்பியன்கள் தமிழ்நாட்டிலிருந்து உருவாகின்றனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கயல்விழி அவர்கள் கோவை மாவட்டம் சிலம்பத்தில் தங்கம் சர்வதேச அளவில்.
சாம்சரன் அவர்கள் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் மாநில அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார். சுபஸ்ரீ அவர்கள் கால்பந்தில் மாநில அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார். யஷ்வந்த் அவர்கள் யஷ்வந்த் அவர்கள் மல்லக்கம்பில் தேசிய அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார். மல்லக்கம் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து உருவான விளையாட்டு என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் வெள்ளி வென்றிருக்கிறார். தருமபுரி மாவட்டம் பவதாரணி அவர்கள் தேசிய அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார் நூறு மீட்டர் ஓட்டத்தில். அபிஷேக் டென்னிஸ் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் பாஸ்கெட் பால் போட்டியில் தேசிய அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார் சஞ்சய். டயானா பாஸ்கெட் பால் போட்டியில் தேசிய அளவில் தங்கம். ஈரோடு மாவட்டம் சிபானி ஹாக்கியில் தேசிய அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார். யோகேஸ்ரீ அவர்கள் பேட்மிண்டனில் தங்கம் வென்றிருக்கிறார் தேசிய அளவில். அஜித் அரசு பள்ளி மாணவர் சிலம்பத்தில் மாநில அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். சசிகலா அரசு பள்ளி மாணவி கபடியில் தேசிய அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார். தேவேஷ் யோகாசனாவில் சர்வதேச அளவில் தங்கம். ஓவியா சர்வதேச அளவில் யோகாசனத்தில் தங்கம். கன்னியாகுமரி அரசு பள்ளி மாணவி அத்லெட்டிக்ஸ் நானூறு மீட்டர் பிரிவில் தேசிய அளவில் தங்கம். ரிபாக்ஷன் விபின் கராத்தேவில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். பிரவீன்குமார் அரசு பள்ளி மாணவர் த்ரோபால் தேசிய அளவில் தங்கம். ரித்திக் ஜெயந்த் டென்னிஸ் பிரிவில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். யாழினி ஃபென்சிங் போட்டியில் தேசிய அளவில் தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். கௌதம் பாக்ஸிங் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். மதுரை மாவட்டம் மித்ரா கேரம் போட்டியில் சர்வதேச அளவில் தங்கம் வென்றிருக்கிறார்.
முகமது ஆகில் பென்சிங் போட்டியில் தேசிய அளவில் தங்கம். மயிலாடுதுறை மாவட்டம் அரசு பள்ளி மாணவி நந்தினி பாஸ்கெட் பால் போட்டியில் தேசிய அளவில் தங்கம். பெரம்பலூர் மாவட்டம் சாத்ராஸ்ரீ தேக்வாண்டோவில் தேசிய அளவில் வெள்ளி. சாத்விகா ட்ரையத்லான் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். மாவட்டம் அரசு பள்ளி மாணவர் Gokul long jump triple jump பிரிவில் தேசிய அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார். கைகளை தட்டி நாம் வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவிக்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தினி அவர்கள் டேபிள் டென்னிஸ் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். சேலம் மாவட்டம் ஹரிஹரன் அரசு பள்ளி மாணவர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விக்னேஷ் கண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். செஸ் போட்டியில் தேசிய அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார். தென்காசி மாவட்டம் சக்தி பிரேமா அவர்கள் பாக்ஸிங்கில் மாநில அளவில் வெள்ளி வென்றிருக்கிறார். அருண் சந்தோஷ் அவர்கள் தேக்வாண்டோவில் தேசிய அழைத்திருக்கிறார். துர்காஸ்ரீ அவர்கள் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் கைத்தட்டல்களை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். நீலகிரி மாவட்டம் அனன்யா அவர்கள் டேக்வாண்டோவில் தேசிய அளவில் வெள்ளி. தர்ஷினி அவர்கள் டேக்வாண்டோவில் தேசிய அளவில் தங்கம். தேனி மாவட்டம் சுஜித் அவர்கள் பாஸ்கெட் பால் சர்வதேச அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். கிஷோர் அவர்கள் கராத்தேவில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். மெது அவர்கள் யோகாசனாவில் சர்வதேச அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். திருப்பத்தூர் மாவட்டம் அபீனா அவர்கள் வாலிபால் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். சித்தார்த் அவர்கள் டெனிகாய்ட் போட்டியில் மாநில அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். திருப்பூர் மாவட்டம் வர்ஷிகா அவர்கள் எண்ணூறு மீட்டர் ஹர்டல் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். கோகுல் கிருஷ்ணா அவர்கள் செஸ் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்டம் ஜனனி அவர்கள் அரசு பள்ளி மாணவி சிலம்பத்தில் மாநில அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். நரேஷ் ஹரிஹரன் ஸ்குவாஷ் போட்டியில் மாநில அளவில் தங்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஸ்வேதாஸ்ரீ அவர்கள் பேட்மிண்டன் மாநில அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார். ஹரிக்குமார் அவர்கள் பாக்ஸிங் போட்டியில் மாநில அளவில் வெள்ளி. திருவாரூர் மாவட்டம் ஹரிணி அவர்கள் யோகாசனா போட்டியில் தேசிய அளவில் வெள்ளி. இனியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கால்பந்து போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். இனியா அவர்களுக்கு சான்று வழங்கப்படுகிறது. வேலூர் மாவட்டம் ஐஸ்வர்யா அவர்கள் வெயிட் லிப்டிங் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்று சாதித்துள்ளார். கனிஷ்கா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சாஃப்ட் டென்னிஸ் விளையாட்டில் தேசிய அளவில் வெண்கலம். விழுப்புரம் மாவட்டம் சுபஸ்ரீ அவர்கள் நானூறு ரிலே ஓட்டத்தில் சர்வதேச அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். பிரியதர்ஷன் அவர்கள் மல்லக்கம்பில் தேசிய அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் முத்து நதீஷ் அவர்கள் ஹேண்ட்பால் மாநில அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். ஷாதா ஹுசைன் ஷான் அவர்கள் செஸ் போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்றிருக்கிறார். அஸ்வந்த் அவர்கள் ஊசு பிரிவில் வெண்கலம் வென்றிருக்கிறார். ஒன்பது வயதான அஸ்வந்த் சாதித்திருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த அஸ்வந்த் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு சான்றுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவில் மதிப்பிற்குரிய இயக்குனர் தனியார் பள்ளிகள் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
முயற்சியும் பயிற்சியும் உடையவனுக்கு எத்திசையும் வெற்றி திசைதான் என்பதை எடுத்து இயம்பும் விதமாக பள்ளி கல்வித்துறை சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் நடைபெற்ற சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கம் வென்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா சிறக்க தலைமையுரையாற்றிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழா இனிது நடைபெற எல்லா அறிவுரைகளையும் வழங்கி வரவேற்புரை ஆற்றிய எங்களது பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கிய மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பல்கலைக்கழக துணைத் தலைவர், தமிழ்நாடு மாநில பெற்றோராசிரியர் கழக துணைத் தலைவர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி.